என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் ஒரு முக்கியமான செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் மிகவும் அவசரமான ஒரு செய்தி என்று கூட சொல்லலாம். செய்வினை கட்டுகள் எல்லாம் அவிழப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னை நீ தவிர்த்து செல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தையும் உன்னையும் தீவினைகள் ஆட்சி செய்யும். தீய சக்திகள் உன்னை முழுமையாக நெருங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. செய்வினை கட்டுகளால் வாழ்க்கையில் அதிக துன்பங்களை அனுபவித்திருக்கிறாய். எப்பொழுது இதிலிருந்து நமக்கு விடுதலை பிறக்கும், எப்பொழுது இதிலிருந்து நமக்கு தெளிவு கிடைக்கும் என்று எதிர்பாராமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த என் குழந்தைக்கு அத்தனையும் ஒரு சேர ஒன்றாக கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் இல்லை என்பதும், இனி எல்லாமும் நமக்கானதாக மாறப்போகிறது என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு ஏங்கி தவித்தது எல்லாம் போதும். அப்பன் கருப்பன் நான் அல்லவா இப்பொழுது உன் முன்னால் இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் தரக்கூடிய இந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகள் அத்தனையும் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுக்கும். அது மட்டுமல்லாமல் இனி ஒருபொழுதும் உன்னை நெருங்கி விடாது. உன் அருகில் வர வேண்டும் என்றாலே அது நிச்சயமாக பயந்து உன்னை விட்டு தள்ளி நிற்கும். கருப்பன் துணை நிற்கின்ற ஓர் இல்லத்தில் தீவினைகள் எப்படி ஆட்சி செய்தது, செய்வினை கட்டுகள் எப்படி உள்ளே நுழைந்தது என்பதுதானே உன்னுடைய கேள்வி. என் குழந்தையே, இதற்கெல்லாம் காரணம் நீதான். நீ செய்த விஷயங்கள்தான் இந்த தீவினைகளையும் செய்வினைகளையும் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனை சுலபமாக நுழைய விட்டு விட்டது. கருப்பன் எத்தனையோ முறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்த பொழுதிலும் கூட சில விஷயங்களை நீ கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டே இருக்கின்றாய். சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெரிதுபடுத்தாமல், இதுவெல்லாம் ஒரு விஷயமா, இதை செய்தால் நமக்கு என்னவாகிவிடும் என்று சொல்லி நீ நடந்து கொண்டதன் விளைவுதான் பல தீய சக்திகள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்ததற்கு முக்கியமான காரணம். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, சிறு விஷயம் என்று நினைப்போம், ஆனால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும். இதுவெல்லாம் ஒன்றா என்று நினைப்பாய், ஆனால் அதுதான் உன்னை இருக்க விடாமல் செய்துவிடும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை காயப்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்குள் ஏற்படுத்திய துன்பங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் மாற்ற முடியாது என்று கிடையாதல்லவா? உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்களை எல்லாம் உன்னை விட்டு அழித்து உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை கலக்கமடையாமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இத்தனை நாளும் நீ இழந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை இனியும் உச்சகட்ட அன்பை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதையும் கடந்து நீ வாழப்போகின்ற இந்த தருணத்தில் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதில் பதிய வேண்டும். செய்வினை கட்டுகள் எல்லாம் உன்னை ஆட்டி படைத்த இந்த நாளில் இன்று பங்குனி உத்திர நாள். உன்னுடைய குல தெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபட வேண்டிய நாள் அல்லவா? இந்த நாளில் உன் குலசாமி இந்த கருப்பனை மனதார யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களின் இல்லத்தில் எந்த செய்வினைகளும் இல்லாத ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் தரும் பொழுதே அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் பொழுதே அதை என்னவென்று நீ மீட்டெடுத்து விட வேண்டும். இல்லாது போனால் உன்னை சுற்றி வருவது உன்னை அறியாமல் உன்னை நிச்சயமாக ஆபத்தில் கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அமைந்திருக்கும் பொழுது இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் வெற்றியை எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு மேலும் மேலும் பல வெற்றியை உறுதி செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை எதுவும் அறியாத ஒரு குழந்தை, வெள்ளந்தியான மனது, யார் என்ன செய்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை உண்மை என்று நம்பிவிடுகின்ற ஒரு மனது. இப்படித்தான் ஒரு காலத்தில் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னை நான் பக்குவப்படுத்தி எதையுமே என்னவென்று பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு உன்னை கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியா தவறா என்று பார்க்கின்ற அளவிற்கு உனக்குள் நல்ல மாற்றத்தை நான் தந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இதையெல்லாவற்றையும் கடந்து நீ உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய் என்றால் இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னான நிமிடங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் கொடுத்து விட்டேனோ, நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடக்கும் என்கின்ற உத்திரவாதத்தினை தந்து விட்டேனோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, நம்பிக்கை கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? நம்பிக்கை கொண்ட உன் மனதிற்கு இந்த வாழ்க்கை அத்தனை நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக தந்துவிடும் அல்லவா? அது போதும். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்க வேண்டாம். எதற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். கருப்பன் செய்வினை கட்டுகளை எப்படி உன் இல்லத்திலிருந்து தூக்கி எறிய போகிறான் என்று யோசிக்கிறாயல்லவா? நான் உள்ளே அனுமதி கொடுக்கவில்லை. உனக்குள் இருந்த எதிர்மறையான எண்ணங்களாலும் நீ செய்த சில தவறுகளினாலும் இவை உன் இல்லத்திற்குள் எளிதாக நுழைந்து விட்டது. என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். செய்வினைகள் ஒருவரை எளிதாகவே நுழைந்து அவர்களின் மனதை காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏதோ ஒன்று அவர்கள் மனதிற்குள் நுழைவதற்கான இடத்தை கொடுக்கிறது என்று அர்த்தம். அப்படி எந்த விஷயம் அவர்களுக்கான இடத்தை கொடுத்தது? உனக்குள் இருந்த எதிர்மறையான எண்ணங்கள். நமக்கு நடக்காது, நமக்கெல்லாம் வாழ்க்கையில் எதுவும் சாத்தியமில்லை, நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நம்மை ஒருபொழுதும் நன்மைப்படுத்தாது என்பது போல நீ எண்ணிய எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை கூட நீ இல்லை என்று நினைத்ததும் தான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுமே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நான் வருவதும் உனக்காக நான் இருந்து கொடுப்பதும் உன்னை நிச்சயமாக இனியும் இந்த வாழ்க்கையிலிருந்து நல்லபடியாக விலக்கி வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சரியான நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரியான சந்தர்ப்பம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சியையும் எல்லையற்ற அன்பையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த நேரத்தில் நீ அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். கருப்பன் உனக்குள் வந்து விட்டான், உனக்குள் நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து விட்டான் என்று அர்த்தம். சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் நீ நினைத்தால் ஒற்றை நொடியில் இந்த தீய சக்தியை உன்னால் விரட்டி அடித்து விட முடியும். அது எப்படி என்று கேட்கின்றாயா என் குழந்தையே? அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தை, உன் மனதில் நேர்மறையான சிந்தனைகளும் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியின் நடமாட்டத்தை அதிகப்படுத்து. உன் இல்லத்தின் பூஜை அறையில் தீபத்தை ஏற்று. இன்று பங்குனி உத்திர நாள், மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் தீபம் எரியட்டும். உன் குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கொள். உன் இல்லம் முழுக்க தீப தூப ஆராதனைகளை காண்பித்து விடு. உன் இல்லத்தின் நிலைவாசலில் தீப தூப ஆராதனைகளை காண்பித்து உன் குலதெய்வத்தை அங்கே நிற்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, செய்வினை கட்டுகள் தானாக அவிழ்ந்து விடுமா? நீயாக இழுத்து பிடித்து உள்ளே கொண்டு வந்ததை நீயாகத்தான் வெளியே கொண்டு நிறுத்த வேண்டும். நீயாகத்தான் அதனை விரட்டி அடிக்க வேண்டும். அதனால் கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லிக் கொடுத்து உனக்கான நம்பிக்கையை என்னவென்று வெளிப்படுத்தி நீ கொடுத்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வருவது எல்லாம் உண்மையாகவே இருக்கும். என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்காக உன்னை இந்த வாழ்க்கை காயப்படுத்தியதோ, யாரால் உன்னை இந்த வாழ்க்கை அசிங்கப்படுத்தியதோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். யாரினுடைய உதவியும் இல்லாமல் தெய்வத்தை மட்டுமே உனக்கு துணையாக கொண்டு நீ நினைத்த வெற்றியை பெறப்போகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் இருப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தேடி பல உண்மைகள் வந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி பல நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எந்த நிலையிலும் உன்னை பக்குவப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தோஷமான நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உனக்கான நன்மைகளை கொடுக்குமோ அதையெல்லாம் கொடுத்து உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் உன்னை சார்ந்த இந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட இந்த உண்மைகளும் எப்பொழுதும் போல உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். கனவிலும் நினைத்திராத விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாகத்தான் பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது, நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பது எல்லாமும் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில் நம்மை நாமே தேடிக்கொள்வதனால் கிடைப்பது. உன்னை யாரென்று முதலில் நீ உணர வேண்டும். உன்னால் முடியும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். நீ நினைத்தால் இதையெல்லாம் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமைப்படுத்த தயாராக இருக்கும் பொழுது இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ முழு மனதோடு எப்பொழுதும் நின்று கொண்டிருக்க வேண்டும். நான் தருவதையெல்லாம் யாரால் உணர முடிகின்றதோ, நான் கொடுப்பதையெல்லாம் யாரால் சரியாக பெற்றுக்கொள்ள முடிகின்றதோ அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல வாய்ப்புகள் உனக்கு கிடைத்து விட்டது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனியும் இதையெல்லாம் பொருட்படுத்தி கொண்டிருக்காமல், இனி இதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கானதை நீயாகவே நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றி இந்த கருப்பனின் முன்னிலையில் வந்து என் பிள்ளை தைரியமாக நீ நிற்கப் போகின்றாய். யாரோடு இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்து துன்பப்படுத்தியதாக நினைத்தாயோ இனிமேல் இவர்கள் எல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையை அப்பன் உருவாக்கி கொடுக்கின்றேன். செய்வினைகள் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் போதும். இனி எல்லா சூழ்நிலையும் உனக்கே உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யாரால் நீ இத்தனை கஷ்டங்களுக்கும் ஆளாகி நின்றாயோ இனி அவர்களாலேயே நீ பெருமகிழ்ச்சியை அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சரியான தருணம் ஒருவருக்கு வாய்க்கும் என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர பெற்று கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதிலும் கிடைத்து விட்டது. செய்வினை கட்டுகள் தானாக அவிழ்ந்து ஓடி உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காக நாம் இத்தனை துன்பப்பட்டோம் என்று நினைத்தாயல்லவா? நீ யாருக்காக இத்தனை காயப்பட்டோம் என்று எண்ணினாயல்லவா? இனி இதுவெல்லாம் இல்லாத நிலையை நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். கருப்பனின் ஆசிகளோடு செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. நீ எதிர்பார்த்ததை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள். அப்பன் சொன்னது போல தீய சக்திகள் அத்தனையும் உன்னை வந்து சேராமல் உன்னை விட்டு விலகிவிட்டதை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? இனி என்றும் என்றென்றும் உனக்கான வெற்றி உனக்கே சொந்தமாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றமும் நல்ல விஷயமும் இனி உனக்கானது.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.